Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
டார்லிங் ஏசி திருவிழா இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரேப்பு அப்படிங்கறதே ஒரு மோசமான ஒரு குற்றம், ஹீனியஸ் அஃபென்ஸ் அது. அதோட சேர்த்து கேங் ரேப்பு, அதோட வந்து repeated rape on same person, பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சு. இந்த ஒன்பது பேரும் இன்னும் எத்தனையோ பெண் குழந்தைகளோட பெண்களுடைய போட்டோஸ் வீடியோஸ் வச்சு மிரட்டி அவங்கள பாலியல் ரீதியா வன்கொடுமைக்கு உள்ள
அப்போ இந்த சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது என்ன மேம்?
மோசமான அஃபென்ஸ் பண்ண குற்றவாளிகள் வெளியவே வரக்கூடாது, மீண்டும் சமூகத்தை சந்திக்கவே கூடாது, இவங்க தெரியாம பரோல்ல கூட வெளில வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இது எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது அந்த ட்ரையல் ப்ரொசீஜர்ல தான் நமக்கு தெரியும். இந்த குற்றத்துக்கு கட்டாயமா லீனியன்சி காட்டக்கூடாதுன்னு சொல்லி ப்ராசிக்யூஷன் சைட்ல சொல்றாங்க.
அவங்களுக்கான இழப்பீடாக எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது எட்டு பெண்கள் மட்டும்தான். விட்னஸ் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு விட்னஸ். இந்த மாதிரி பெண்டிங் கேசஸ்லயோ இல்ல பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடிய கேசஸ்லயுமே கூட நாம நிச்சயமா தண்டனை பெற்று தர முடியும். இவதான் ஃபர்ஸ்ட் போய் பேசியிருப்பா, இவதான் சிரிச்சிருப்பா, இவ இவ இவளுக்கு தெரியாம எப்படி இது நடந்திருக்கும். போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல கம்ப்ளைண்ட்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மோசமான ஒரு ஹராஸ்மெண்ட். பொள்ளாச்சி அந்த கேஸ்ல மகிழா கோர்ட் ஜஸ்டிஸ் அவங்க வந்து ஆக்சுவலா அவங்களை இடையில வந்து டிரான்ஸ்பர் பண்ணாங்க. சோ அவங்களுக்குமே நிறைய பிரஷர் இருந்திருக்கலாம். எத்தனையோ பொள்ளாச்சி இஷ்யூஸ இன்னைக்கு காவல்துறையோட அலட்சியத்தால நாம இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட்டை மிஸ் பண்ணிருக்கோம்.
வணக்கம். இன்று நம்முடன் வழக்கறிஞர் திலகவதி அவர்கள் இணைந்துள்ளார்கள். நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி சம்பவத்துடைய தீர்ப்பு அது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. அதை குறித்து பேசவிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த அந்த பொள்ளாச்சி சம்பவம் பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து ஒரு பெரிய கேள்விக்குறியே மக்கள் மனதில் ஏற்படுத்தியிருக்கு. அந்த பொள்ளாச்சி சம்பவத்துடைய தீர்ப்பு ஒன்பது பேரை குற்றவாளியாக உறுதி செய்திருக்கு கோவை மகளிர் நீதிமன்றம். நீதிபதி நந்தினி தேவி அவர்களுடைய இந்த தீர்ப்பு, இந்த இந்த தீர்ப்பு எந்த அளவுக்கு சமூகத்துல ஒரு முக்கியமான விஷயமாக நீங்க பார்க்க?
சோ இந்த pollachi issue பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த மனசாட்சியை உலுக்குன ஒரு இஷ்யூவா நம்ம பார்க்கணும். ஏன்னா இது எனி அதர் செக்ஷுவல் அபியூஸ் மாதிரி இல்லாம ஒரு தொடர்ச்சியான ஒரு அது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி, அதுக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சு. ஆஹ் ஒரு நார்மல் செக்ஷுவல் வயலன்ஸ்க்கும் இந்த மாதிரி கிரிமினல் கான்ஸ்பிரசியோட பண்ணக்கூடிய இந்த செக்ஷுவல் வயலன்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. சோ இதுல வந்து என்னன்னா அந்த டைம்லயே வந்து வீடியோ ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலா அந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் நிறைய பேர் அந்த வீடியோஸ் ரிலீஸ் பண்ணாங்க. சர்வைவர்ஸோட ஃபேஸ வந்து பிளர் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வீடியோஸ் வந்து வைரல் ஆகும்போது அதை பார்த்த எல்லாருக்குமே ஒரு மனசுல வந்து ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு பெல்ட்ல அடிச்சு கொடுமைப்படுத்தின ஒரு வீடியோ அது. மறுபடியும் பெண்களை வெளியே அனுப்ப பயந்தாங்க, அந்த காலேஜுக்கு அனுப்ப பயந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இவ்வளவு வருஷம் ஃபார்வர்டா வந்திருந்த பெண் உரிமை, பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எப்பயாவது ஒரு வாட்டி நடக்கக்கூடிய மோசமான இன்சிடென்ட்ஸ்னால பல வருஷம் பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் வந்து நிலவுச்சு. அது யாராலையும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கேஸோடைய ஜட்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஜட்மெண்ட் ஜுடிஷியரி மேல மீண்டும் பெண்களுக்கும் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்திருக்கிற ஒரு ஜட்மெண்ட். ஏன்னா நம்ம நிறைய ஜட்மெண்ட்ஸ் இப்ப ரீசெண்ட் டைம்ல பார்க்கும்போது இதுல நிறைய பேர் சர்வைவர்ஸ் உட்பட நிறைய பெண்களுக்கு இது ஒரு ஆறுதலான ஒரு ஜட்மெண்டா நம்ம பார்க்கலாம்.
இங்க வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிகளுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுலேயே நான்கு ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு தரவரிசைப்படி அவங்க குற்றங்களுடைய வீரியத்தின்படி அவங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது புரிய புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது என்ன மேம்?
இவங்க மேல கொடுக்கப்பட்டிருந்த சார்ஜஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் முதல்ல வந்து ரேப், ரேப் அப்படிங்கறதே ஒரு மோசமான ஒரு குற்றம், ஹீனியஸ் அஃபென்ஸ் அது. அதோட சேர்த்து கேங் ரேப்பு, அதோட வந்து repeated rape on same person, இதுவும் ஒரு அக்ரவேட்டட் ரேப் தான். சோ இந்த மாதிரி இவங்க மேல ஃபைல் பண்ணப்பட்ட சார்ஜஸ் எல்லாமே ஒரு சாதாரண சார்ஜஸ் கிடையாது, ஹீனியஸ் அஃபென்சஸ் எல்லாமே. இதோட சேர்த்து எக்ஸ்டார்ஷன் சொல்லக்கூடிய ஃபோர்ஸ் பண்ணி பணம் பறிக்கிறது, ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரியான பல சார்ஜஸும் சேர்ந்து இருக்கு. இதுல எக்ஸ்ட்ரீமா இருக்கிறது இந்த கேங் ரேப், ரேப், அப்புறம் வந்து அவங்கள செக்ஷுவலி அசால்ட் பண்ணது எல்லாமே இதுல சேர்ந்து இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான குற்றத்தை செஞ்சவங்க இது ஒரு தனி நபருக்கு எதிரான ஒரு பாலியல் வன்முறையா கருதப்படாமல் ஒரு சமூகத்திற்கு எதிரான ஒரு விஷயம். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து இதுக்கப்புறம் வெளியில வர போக பெண்களை அச்சுறு அச்சுறுத்துறாங்க இல்லையா, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்கே ஒரு பயத்தை கொடுக்குறாங்க, ஒட்டுமொத்தோட சமூகத்தில் வாழக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்குறாங்கன்னும் பொழுது இத அவ்வளவு லீனியன்டா பார்க்க கூடாது அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம இதை அணுகுறோம். சோ இப்ப பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்புல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, இவங்க கிட்ட வந்து லீனியன்சி கேட்டிருக்காங்க, ஆப்போசிட் சைட்ல டிஃபென்ஸ்ல வந்து லீனியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது குற்றவாளிகள் அனைவரும் யங் யங் ஏஜ் கொண்டவங்க, இளம் வயதுடையவர்கள், அவங்களுக்கு பாத்துக்க வேண்டியது ஓல்ட் ஏஜ் பேரண்ட்ஸ் இருக்காங்க, வயதான பெற்றோர்கள் இருக்காங்க. சோ இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எதுவும் கிடையாது. இது இதெல்லாம் இதெல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மேல கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. சோ இந்த கிரவுண்ட்ஸ் அடிப்படையில அவங்களுக்கு லீனியன்சி கேக்குறாங்க, தண்டனை குறைப்பு கேக்குறாங்க. அப்போ ப்ராசிக்யூஷன் சைட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது பெண்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு குற்றம், இந்த குற்றத்துக்கு கட்டாயமா லீனியன்சி காட்டக்கூடாதுன்னு சொல்லி ப்ராசிக்யூஷன் சைட்ல சொல்றாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டும் ஒரு ஜட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்ஷுவல் அஃபண்டர்ஸ், குறிப்பா வந்து பாலியல் ரீதியான குற்றங்கள்ல ஈடுபட்டக்கூடிய குற்றவாளிகளுக்கு லீனியன்சி காட்டக்கூடாது, அவங்களோட வயது காரணமாகவோ அவங்க அப்பா அம்மாவோட வயது காரணமாகவோ லீனியன்சி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்டும் இருக்கு. சோ இதையெல்லாம் வச்சுதான் அவங்களுக்கு இப்ப ஏ ஒன்னுக்கு வந்து வந்து ஃபோர் லைஃப் கொடுத்திருக்காங்க, ஏ டூக்கு ஃபைவ் லைஃப் கொடுத்திருக்காங்க. இது எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது அந்த ட்ரையல் ப்ரொசீஜர்ல தான் நமக்கு தெரியும். எந்த அடிப்படையில இவங்களுக்கு நாலு இவங்களுக்கு அஞ்சு கொடுத்திருக்காங்கன்றதை நாம டிசைட் பண்ண முடியாது. அது என்டையர் ட்ரையல்ல தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த லைஃப் இம்ப்ரிசன் இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் தண்டனை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷம், ஒரு ஒரு லைஃப் அப்படின்னா பதினாலு வருஷம். சோ இப்போ இங்க வந்து அஞ்சு லைஃப், நாலு லைஃப், மூணு லைஃப் அப்படின்னு கொடுக்கும்பொழுது அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஆஹ் இப்போ கான்சிக்யூட்டிவா ஒன்னு ஒண்ணுக்கு பிறகு ரெண்டு, இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனைனா அவருக்கு அவர் மேல ரெண்டுக்கும் மேற்பட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டு அந்த ஜெயில் தண்டனை ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் மூணு வருஷம், இப்படி மூணு குற்றங்களுக்கு மூணு டைப் ஆஃப் தண்டனை கொடுத்தாங்கன்னா முதல் ரெண்டு வருஷம் முடிஞ்சு அடுத்த மூணு வருஷம், அடுத்த மூணு வருஷம் முடிஞ்சு அடுத்த நாலு வருஷம், அப்படிதான் தண்டனைகள் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான மோசமான அஃபென்ஸ் பண்ண குற்றவாளிகள் வெளியவே வரக்கூடாது, மீண்டும் சமூகத்தை சந்திக்கவே கூடாது, இவங்க இவங்க தெரியாம பரோல்ல கூட வெளில வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இவ இவங்க எல்லாம் ரொம்ப மோசமான ஒரு கிரிமினல்ஸ் அப்படிங்கிற நோக்கத்துல கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை, மிக முக்கியமான தண்டனை. ஆஹ் தமிழ்நாட்டுடைய நீதித்துறை வரலாற்றுல நாம பொறிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு தண்டனையா இதை நாம பார்க்கணும்.
அந்த விக்டிம்ஸ், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அழுகுரல், அதுவும் சில வீடியோக்கள் வந்து வெளியே வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. பெல்ட்டால் அடிக்கும்போது அந்த அந்த குரல், அண்ணா விட்டுருங்கண்ணா அப்படிங்கிற குரல் வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க நீங்கள் முதலே சொன்ன மாதிரி அத்தனை மனசாட்சிகளையும் உலுக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கான இழப்பீடாக எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு கிடைச்சிருச்சு அப்படின்னாலும் மன ரீதியாக உளவியல் ரீதியாக அந்த பெண்கள் சந்தித்த வலி அப்படிங்கிறதுக்கு இது ஈடாகாதே மேம்.
அல்லது இவர்கள் கொடுக்கப்பட்ட தண்டனை தண்டனையால கூட அந்த பெண்கள் இழந்த ஒரு விஷயத்தை நம்மளால மீட்டு கொடுக்க முடியாது. அதாவது அந்த நேரத்துல அவங்களோட மன உளவியல் இருக்கு இல்லையா, அவங்களோட மென்டல் ஹெல்த் இருக்கு இல்லையா, அந்த அது போயிடுச்சு. அவங்களுடைய உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் மிக சமூக ரீதியாகவும் மிகப்பெரிய பாதிப்பை அந்த பெண்கள் அண்டர்கோ பண்ணாங்க. அதை கண் கட்டாயம் யாராலையும் அதை நம்ம இழப்பீடு செய்ய முடியாது. இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு அவர்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் பொருட்டு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டதை நம்ம வரவேற்கணும். அதே போல ஆஹ் இப்போ நிறைய உம் பெண் அமைப்புகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆஹ் ஐட்வா, அகில அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இருக்காங்க. நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது எட்டு பெண்கள் மட்டும்தான். சோ அந்த எட்டு பெண்கள்ல விட்னஸ் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு விட்னஸ், அரௌண்ட் நாற்பத்தி எட்டு விட்னஸ் கொடுத்திருக்காங்க, பெண்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல இந்த ட்ரையல், என்டையர் ட்ரையல், இந்த ஆறு வருஷத்துல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த நாற்பத்தி எட்டு பெண்களுக்கும் கவுன்சிலிங்ஸ் கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் பயம், இப்ப சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் ஆஹ் இது நிறைய மிரட்டல்கள் வந்திருக்கும், காசு கொடுத்து செட்டில் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பாங்க, ஏதேதோ முறைகளை முயற்சி பண்ணியிருப்பாங்க. சோ அந்த பெண்களுடைய தயக்கத்தை, வலியை, பயத்தை போக்குற மாதிரி கவுன்சிலிங்ஸ் கொடுத்து நீங்க நாங்க இருக்கோம், தைரியமா நீங்க வரலாம்னு சொல்லி ஒரு ஒரு விட்னஸையும் விசாரிச்சிருக்காங்க, அவங்களோட ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இதுல திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்ற ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, இந்த நாற்பத்தி எட்டு விட்னஸ்ல ஒருத்தர் கூட ஹாஸ்டைல் விட்னஸா மாறல. பிறர் சாட்சின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஏதோ ஒரு மிரட்டல் காரணமா, ஏதோ ஒரு பயம் காரணமா தன்னுடைய சாட்சியை மாற்றி சொல்வது, அந்த பிறர் சாட்சியா ஒரு பெண் கூட மாறல. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி நமக்கு. இந்த அசாத்தியமான ஒரு மன உறுதியோட பெண்கள் முன் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி பெண்டிங் கேசஸ்லயோ இல்ல பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடிய கேசஸ்லயுமே கூட நாம நிச்சயமா தண்டனை பெற்று தர முடியும். ஏன்னா இதுல ஆரம்ப புள்ளியில வந்தது ஒரே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும்தான். அந்த பெண் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? அந்த பெண் வரலன்னா இன்னைக்கு இந்த பொள்ளாச்சி கேஸே கிடையாது. இன்னைக்கு இந்த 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 ஒன்பது பேரும் இன்னும் எத்தனையோ பெண் குழந்தைகளோட பெண்களுடைய ஆஹ் போட்டோஸ், வீடியோஸ் வச்சு மிரட்டி அவங்கள பாலியல் ரீதியா வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருப்பாங்க. அப்ப அந்த ஒற்றை பெண்ணுடைய தைரியம் தான் மீதி எட்டு பெண், மொத்த எட்டு பெண்களை கூட்டு வந்துருச்சு. அந்த எட்டு பெண்களோட ஒற்றுமை தான் இன்னைக்கு நாற்பத்தி எட்டு விட்னஸ வந்து நிலைநிறுத்துச்சு. இதுதான் இந்த பொள்ளாச்சி இஷ்யூல நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். இதுக்கப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுல, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஆம்பளை பசங்களுக்கு சொல்லி கொடுங்க. பாத்தியா, ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து மிரட்டினா, செக்ஷுவல் அசால்ட் பண்ணா நாலு நாலு ஆயுள் தண்டனை, அஞ்சு ஆயுள் தண்டனைன்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரெஃபரன்ஸா வச்சு காலேஜ் காலேஜா எங்கெல்லாம் ஆண் ஆண்கள் படிக்கிறாங்களோ, எங்கெல்லாம் ஆண்கள் வேலை பார்க்கறாங்களோ, எங்கெல்லாம் ஆண்களை ரீச் அவுட் பண்ண முடியுமோ அங்க போய் எஜுகேட் பண்ணுங்க. திரும்பியும் ஒரு பெண் குழந்தைகிட்ட சோசியல் மீடியா யூஸ் பண்ணும்போது போட்டோ போடாத, வீடியோ போடாத, யூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லி பெண்களுடைய ஒரு இணைய வெளியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க.
நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பாலியல் துன்புறுத்தல் வழக்கிலையும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே வந்து ஒரு கேலிக்குள்ளாக்குறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது சம்பந்தப்பட்ட பதிவுகளை நீங்களே கடந்து வந்திருப்பீங்க. பொள்ளாச்சி சம்பவம் குறித்த பதிவுகளில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களையே வந்து ஒரு மாதிரி விக்டிம் ஷேமிங் பண்றது, இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு சட்டம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது மேம். அந்த அளவுக்கு வந்து கோரமான கருத்துக்களை பொது வழியில சோசியல் மீடியால பயன்படுத்தியிருக்காங்களே இந்த வழக்கை பொறுத்த மட்டும்.
ஒரு பெண்ணை விக்டிம் பிளேமிங் பண்றது கூட இந்த சட்டத்தின் படி குற்றம்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இவதான் ஃபர்ஸ்ட் போய் பேசியிருப்பா, இவதான் சிரிச்சிருப்பா, இவ இவ இவளுக்கு தெரியாம எப்படி இது நடந்திருக்கும், ஆஹ் எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்காம இவளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்திருக்கு, இப்படி வந்து நம்ம விக்டிம் பிளேம் பண்ணக்கூடாது. அதையும் அந்த பெண் போய் தாராளமா புகார் அளிக்கலாம். அதுவுமே அந்த பெண்ணின் மீதான ஒரு மிக மிக மோசமான ஒரு ஹராஸ்மெண்ட் தான். ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண் அவங்களோட ஐடென்டிட்டியே வெளியே வெளியே போக கூடாது ஃபர்ஸ்ட், சரிங்களா? சோ இந்த ஆக்டும் சரி, இந்த மாதிரியான நிறைய ஐபிசி செக்ஷன்ஸ்லயும் சரி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு இது பாதுகாப்புக்காக கான்பிடென்ஷியாலிட்டியை உறுதி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு சோசியல் மீடியாலயும் சரி, இல்ல இந்த மாதிரி வந்து உட்கார்ந்து அந்த பெண் படிக்கிற இடத்துலயோ அந்த பெண் பணிபுரிகிற இடத்துலயோ அந்த பெண்ணுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னா தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட கொடுத்து அதை வித்ட்ராவே பண்ணாம நீங்க பண்ணீங்கன்னா தான் அந்த தண்டனையை பார்த்து விக்டிம் பிளேமிங் பண்றவங்க நிறுத்துவாங்க. சோ விக்டிம் பிளேமிங் பண்ற அனைவரையும் இந்த போக்சோ கேசஸ்ல சேர்க்கிற மாதிரி மேண்டேட்டரி ரிப்போர்ட்டிங்ல சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எல்லா யாரெல்லாம் விக்டிம் பிளேமிங் பண்ணி ஒரு பெண்ணுக்கு மீண்டும் மன உளைச்சலை, பாலியல் ரீதியான உளைச்சலை கொடுக்குறாங்களோ அவங்க அனைவரும் மீது எஃப்ஐஆர் போட்டு அவங்க எல்லாரையும் கேஸ்ல சேர்க்கணும். அப்பதான் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஸ்டாப் ஆகும்.
முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கோயம்புத்தூர் லிமிட்டுக்குட்பட்ட ஒரு ஸ்டேஷன்ல பதியப்படாத வழக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பூகம்பமாக வெடிச்சு ஒன்பது பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை வர வந்திருக்கு. அப்போ இந்த பதியப்படாதது அப்படிங்கிறதுக்கு அந்த நேரத்துல அங்கே இருக்க அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் தான் காரணம் அப்படிங்கிற செய்திகள்லாம் நமக்கு வந்தது. இப்போ இந்த கேப் இருக்குல்ல மேம், இது மாதிரி எத்தனை வழக்கு பதியப்படாமல் இருக்கலாம்? இன்னைக்கு இந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு பொன் முன் வந்ததுனால இது இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா நமக்கு தெரியுது. இன்னும் நம்ம கண்ணுக்கு மறைவாக இல்லை அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ இல்லை எக்கனாமிக் இன்ஃப்ளூயன்ஸ் ப பண பலத்தினாலேயோ எத்தனையோ வழக்குகள் இது மாதிரி காணாமல் போயிருக்கும் இல்லையா?
ஸோ நீங்க தாராளமா இந்த பொள்ளாச்சி வழக்கை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் ஈவன் அந்த பொள்ளாச்சி வழக்கு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேற செக்ஷுவல் அஃபென்ஸ நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கல, இல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க தைரியம் வரல, இல்ல சப்போர்ட் சிஸ்டம் இல்ல நினைச்சீங்கன்னா இப்ப கூட நீங்க தாராளமா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் பெண்களுக்கு தைரியம் வரணும், நமக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்காங்கன்னு தோணணும். அதே போல நீங்க சொன்ன மிக சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல கம்ப்ளைண்ட்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அந்த கம்ப்ளைண்ட்ட எடுக்கல அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? ஏன்னா ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்டது அதுவே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். அந்த மன உளைச்சலை தாண்டி ஒரு தைரியத்தை வர வச்சு எனக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அப்ரோச் பண்றாங்க. அது ரெண்டாவது பெரிய ஒரு ஸ்டெப். அந்த ஸ்டெப்பும் தோல்வி அடைஞ்சு உன் கேஸ நான் எடுக்க மாட்டேன், இல்ல இதுக்கு சாட்சி கிடையாது, அவங்க ஆப்போசிட் சைட்ல போன் பண்ண அவங்க வரல ஆஹ் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சு இன்ஃபுளுன்ஸ் மூலமா உட்கார வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒரு கேஸ முடிக்கிறது நிதர்சனமா காவல்துறையில நடக்குது. அப்படி நடந்திருந்ததுன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஜட்மெண்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனை ஜட்மெண்ட்ஸ் மூடி மறைக்கப்பட்டிருக்கும், இது இந்த மாதிரி எத்தனை வழக்குகள் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அல்லது இந்தியால பணபலம் மூலமாகவோ பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் மூலமாவோ மறைக்கப்பட்டிருக்கும். சாதிய ரீதியா எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ். இப்போ நீங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கொங்கு சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஜாதிய ரீதியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பொலிட்டிக்கலா ஆணவம், ஆணாதிக்கம் எல்லாமே சவுத் சைட்லயும் சரி இந்த கொங்கு பெல்ட்லயும் வந்து நிறைய எக்ஸ்ட்ரீமா இருக்கு. அதையெல்லாம் கடந்து இது இது இந்த வழக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னா வெறும் காவல்துறை நீதித்துறை மட்டும் கிடையாது, சிவில் சொசைட்டியோட அழுத்தம், எதிர்கட்சிகளுடைய அழுத்தம், மாதர் சங்கங்களுடைய அழுத்தம், சமூக செயல்பாட்டாளர்களுடைய அழுத்தம், இதெல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு இந்த ஜட்மெண்ட். இந்த கேஸை எல்லாம் எப்பயோ உடைச்சிருப்பாங்க. எத்தனையோ pollachi இஷ்யூஸ இன்னைக்கு காவல்துறையோட அலட்சியத்தால நாம இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட்டை மிஸ் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வராம போயிருக்கு. இம்மிடியட்டா இதை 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 பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம், இந்த ஜட்மெண்ட்டை வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். இம்மிடியட்டா பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸையும் டைட் பண்ணணும். காவல்துறை டைட் பண்ணி அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும். அவங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க, வழக்கு பதிய மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது நிதர்சனமான உண்மை. இதோட முடியல. பொள்ளாச்சிங்கிறது அது வந்து ஒரு எண்ட் கிடையாது. இப்பதான் பெண்களுக்கு அது ஒரு பிகினிங், ஒரு தைரியம். ஓகே, நமக்கு சட்டம் நிற்கும், கூட நிற்கும், நமக்கு ஒரு சிவில் சொசைட்டி கூட நிற்கும், நம்மளால நீதி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு பிகினிங். இதை பயன்படுத்தி நாம நிறைய பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து.
நம்ம அந்த பாலியல் துன்புறுத்தல் விவகாரம் சம்பந்தப்பட்டு எஃப்ஐஆர்லேயே வந்து விக்டிமுடைய பேர், அட்ரஸ் எல்லா டீட்டெயிலையும் கொடுத்தது ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்தோம். இந்த pollachi வழக்கிலேயுமே ஆரம்ப கட்டத்தில் விக்டிம்ஸோடைய இன்ஃபர்மேஷன் லீக் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகுதான் அந்த வழக்கு வந்து ஒரு ஒழுங்கான முறையில் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். எங்க மேம் தப்பு நடக்குது ஆக்சுவலா? இது இது வந்து ஒரு ஒரு எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு கேஸ், இதுல வந்து விக்டிம்ஸோட இன்ஃபர்மேஷன் லீக் அவுட் ஆகுது அப்படிங்கிறப்ப தவறு எங்க நிகழுது?
தவறு வந்து தவறுதானான்றது ஒரு கேள்வி, மிகப்பெரிய முக்கியமான கேள்வி. தவறுதலா அது நிகழ்தா, அச்சுறுத்தும் வகையில நிகழ்தா? இப்போ ஒரு F I R release I mean leak ஆகுது அப்படின்னா அதுல அந்த அந்த பெண்ணுடைய அனைத்து விதமான தகவலும் இருக்கும். அந்த பெண்ணுக்கு நடந்த உட்பட ஒரு பெண்ணுடைய டிக்னிட்டி நம்ம சொல்றோம். அந்த டிக்னிட்டின்றது அந்த பெண்ணுக்கு நடந்தக்கூடிய பாலியல் வன்முறையில இருக்கானா அப்படி நான் சொல்ல வரல. ஆனாலும் தன்னுடைய எந்த விஷயம் வெளியே போனா ஒரு பெண்ணுக்கு விரும்புற உரிமை இருக்கு, மறுக்கிற உரிமை இருக்கு. அப்ப அந்த பெண்ணுடைய ரைட் டு டிக்னிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த டிக்னிட்டிய அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல காவல்துறை மிக மோசமா மீறினாங்க. சோ அது முதல்ல தெரியாம லீக் ஆச்சா இல்ல அந்த சுத்து வட்டாரத்துல அந்த பெண்ணுக்கு எதிராக செயல்பட்டவங்க அந்த பெண்ணை அச்சுறுத்தும் வகையில அந்த எஃப்ஐஆர் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்விக்கே நமக்கு இன்னும் பதில் கிடையாது. அந்த ஐடென்டிட்டி வெளியே போகுது அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு சின்ன மிஸ்டேக் கிடையாது. அது அந்த பர்டிகுலர் கேஸோடைய இன்ஃபர்மேஷனும் கிடையாது. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய ஐடென்டிட்டி எஃப்ஐஆர் வெளியே போகுது அப்படின்னா அடுத்து கம்ப்ளைண்ட் பண்ண வர பெண்ணுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அது. நீ போய் சொன்னீன்னா இதே மாதிரிதான் உனக்கு வந்து உன் டீடைல்ஸ் வெளில வந்துரும், அப்புறம் உங்க அப்பா அம்மா மானம் போயிடும், உங்க குடும்ப கௌரவம் போயிடும், உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இப்படி தேவையில்லாத விஷயங்களை அந்த பெண்ணுக்கு கொடுத்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். It's not a very ஒரு ஒரு மைனர் மிஸ்டேக்னு அதை நம்ம எந்த காலத்துலயும் எடுக்கக்கூடாது. பெண்களுக்கு எதிரான, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான ஒரு மோசமான குற்றம் தான் எஃப்ஐஆர் ரிலீஸ் லீக் ஆகுறதோ, பெண்ணுடைய ஐடென்டிட்டி வெளி பண்றதோ அப்படிங்கிறத அரசு புரிஞ்சுக்கணும், காவல்துறை புரிஞ்சுக்கணும், இந்த டீல் பண்ணக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸை டீல் பண்ணக்கூடிய அனைத்து அபிஷியல்ஸும் புரிஞ்சுக்கணும்.
இந்த வழக்கை பொறுத்த மட்டும் நாம இரண்டு பேரை வந்து பாராட்டியாக, சிபிஐ உடைய விசாரணை ஒன்று, ரெண்டாவது வந்து மேதகு நீதிபதி அவர்கள் நந்தினி தேவி அவர்களுடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது, இந்த ரெண்டருடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு வார்த்தைகள் சொல்ல முடியுமா மேம்?
நம்ம வந்து நமக்கு தெரியும், இந்த கேஸ் நடக்கும்பொழுது ரூலிங் பார்ட்டியோட பார்ட்டியில இருந்தவங்களோடைய இன்ஃபுளுன்ஸ் இருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், எல்லாருமா சேர்ந்து இது நியாயமான ஒரு ஒரு விசாரணை நடக்காதுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ண உடனே அது சிபிசிஐடிக்கு மாத்துனாங்க. சிபிசிஐடிலயுமே அது நியாயமா இருக்காதுன்ற பட்சத்துல சிபிஐக்கு மாத்துனாங்க. முதல்ல சிபிஐக்கு மாத்துனதே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஜஸ்டிஸ் பொள்ளாச்சி அந்த கேஸ்ல மகிழா கோர்ட் ஜஸ்டிஸ் அவங்க வந்து ஆக்சுவலா அவங்களை இடையில வந்து டிரான்ஸ்பர் பண்ணாங்க. டிரான்ஸ்பர் பண்ணி அந்த டிரான்ஸ்பரை வந்து அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணாங்க. சோ அவங்களுக்குமே நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கலாம். ஆஹ் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண்ணாக அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்து இந்த இடத்துல இந்த பெண்களுடைய குற்றங்கள் எவ்வளவு வந்து பெண்களுக்கு எதிரான அஃபென்சஸ் நடந்துச்சுங்கிறத பார்த்து ரொம்ப தீர்மானமா ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. என்னன்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய வயசை நான் கன்சிடர் பண்ண மாட்டேன், அவங்க எவ்வளவு இளமையானவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ வேண்டிய அவங்களுக்கு வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்குன்ற கருணையின் அடிப்படையில் கொடுக்காமல், அவங்களுக்கு அப்பமா இருக்காங்க, வயசான அப்பமா இருக்காங்கன்ற கருணையின் அடிப்படையில் இல்லாமல், இதுக்கு முன்னாடி எந்த விதமான கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் அவங்களுக்கு இல்ல, இப்படி எந்த கிரவுண்ட்ஸையும் கன்சிடர் பண்ணாம ரொம்ப சரியா ரொம்ப பெண்கள் பக்கம் நின்று மனசாட்சியுடன் கொடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு. சோ சிபிஐயும் வழக்கு அந்த ஜட்மெண்ட் கொடுத்த ஜஸ்டிஸ் அவங்களையும் நாம நிச்சயமா இந்த இடத்துல நம்ம வாழ்த்து வாழ்த்திதான் ஆகணும். அப்போ நீங்க உங்களை ஒரு இண்டிபெண்ட் உமன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா ரெய்ஸ் your voice. Police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இமீடியட்டா உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தா ஹண்ட்ரட்க்கு கால் பண்ணுங்க. ஹண்ட்ரட் கால் பண்ணி முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. போலீஸ் உங்க கம்ப்ளைண்ட் எடுக்கலையா, ஏசி கிட்ட போங்க, டிசி கிட்ட போங்க, கமிஷனர் கிட்ட போங்க. உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்காங்க. போலீஸ் உங்களுக்கு நியாயம் சேர்க்கலையா, டைரக்டா கோர்ட்டுக்கு போங்க. இதுல இதுல எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையா, உங்களுக்கு பெண் பெண்கள் சார்ந்த நிறைய மூவ்மெண்ட்ஸ் இருக்கு, பெண்கள் அமைப்புகள் இருக்காங்க, செயல்பாட்டாளர்கள் இருக்காங்க, நிறைய சமூகத்துல ஆறு சமூக ஆர்வலர்களும் செயல்பாட்டாளர்களும் இருக்காங்க. அவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க, சப்போர்ட் கேளுங்க. இதையெல்லாம் தாண்டி சோசியல் மீடியான்ற ஒரு பவர்ஃபுல்லான மீடியா இன்னைக்கு நம்ம பெண்கள் கையில இருக்கு. உங்க என்ன நடந்துச்சோ அதை சோசியல் மீடியால எழுதுங்க. ஏதோ ஒரு வகையில உங்க மேல நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிரா நீங்க எந்திரிச்சு நிக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு பெண்களுக்கு இருக்கு.
பொள்ளாச்சி சம்பவம் குறித்து சீரிய கருத்துக்களை, அறிவார்ந்த கருத்துக்களை எல்லாம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
டார்லிங் ஏசி திருவிழா இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.